அமெரிக்க முன்னாள் அதிபர் Donald Trump மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ட்ரம்பின் காது பகுதியில் லேசான காயம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. என்ன நடந்தது, தாக்குதல் நடத்தியவர்கள் யார் என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் முக்கிய கட்சிகளாக ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சி நேருக்கு நேர் மோத உள்ளது. ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய அதிபர் ஜோ பைடன் களமிறங்கியுள்ளார். குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் Donald Trump களமிறங்கியுள்ளார். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இரு வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரம் மற்றும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் Pennsylvania மாகாணம் பட்லர் நகரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் குடியரசுக் கட்சி அதிபர் வேட்பாளர் Donald Trump பங்கேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். பொதுக்கூட்டத்தில் Donald Trump பேசிக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் இருந்த நபர் ஒருவர் திடீரென ட்ரம்பை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுள்ளார். இதில் காதில் காயமடைந்த ட்ரம்ப் உடனடியாக மைக் ஸ்டாண்ட் பின்புறம் பாதுகாப்பாக குனிந்தார். உடனடியாக ட்ரம்ப் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டில் அவரது வலது காதில் காயம் ஏற்பட்ட நிலையில் ரத்தம் முகத்தில் வழிய ட்ரம்ப் ஆவேசத்துடன் முழங்கினார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் கூட்டத்தில் பங்கேற்ற ஒருவர் குண்டு பாய்ந்து உயிரிழந்தார். மேலும் துப்பாக்கியால் சுட்டவரையும் அந்நாட்டு காவல்துறையினர் சுட்டுக் கொன்றனர். காதில் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ட்ரம்ப் தற்போது நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கும் நிலையில் வேட்பாளர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது அந்நாட்டு அரசியலில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே சம்பவத்தின் போது தனக்கு பாதுகாப்பு அளித்த பாதுகாப்பு படையினருக்கு ட்ரம்ப் நன்றி தெரிவித்தார். ஏதோ தவறு நடக்க இருப்பதை தான் உணர்ந்ததாகவும் துப்பாக்கி குண்டு என் வலது காது பக்கத்தில் பட்டதால் இரத்த காயம் ஏற்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள தற்போதைய அதிபர் பைடன் இந்த சம்பவம் குறித்து முழுமையாக கேட்டறிந்ததாகவும் ட்ரம்ப் பாதுகாப்பாக இருக்கிறார் என்பதை அறிந்து நிம்மதியடைந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்புக்காகவும் அவருக்காகவும் அவரது குடும்பத்தினருக்காகவும் பேரணியில் இருந்த அனைவருக்காகவும் தான் பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். America வில் இதுபோன்ற வன்முறைகளுக்கு இடமில்லை என தெரிவித்துள்ள பைடன் இதற்கு எதிராக நாம் ஒரே தேசமாக ஒன்றுபட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முன்னாள் அதிபர் ஒபாமா என்ன நடந்தது என்பது இன்னும் சரியாக தெரியவில்லை என்றாலும் நமது ஜனநாயகத்தில் அரசியல் வன்முறைக்கு இடமில்லை என தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் பெரிய அளவில் காயமடையவில்லை என்பது நிம்மதியை அளிப்பதாகவும் அவர் விரைவில் குணமடைய தானும் மிஷலும் வாழ்த்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் மீதான தாக்குதல் சம்பவத்திற்கு பிரதமர் மோடி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், Trump மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது கவலை அளிப்பதாகவும் அரசியலிலும் ஜனநாயகத்திலும் வன்முறைக்கு இடமில்லை என்றும் தெரிவித்துள்ளார். Trump விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் துப்பாக்கி சூடு சம்பவத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அமெரிக்க அதிபர் வேட்பாளர் Donald Trump மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை தொடர்ந்து அதிபர் பைடனின் பிரச்சார கூட்டங்கள் பாதுகாப்பு கருதி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.